நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமகிருஷ்ணனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நமது வாழ்க்கை, உடல் நலம் இதெல்லாம் சரியா இருக்கணும்னா ஒரு சில நடைமுறைகளை கடைபிடிக்கணும். என்னது? தினமும் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். குறைஞ்சது ரெண்டு லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். மேலேயும் குடிக்கலாம், தப்பில்லை. மூணு கப்பு தேநீர் குடிக்கணும், குடிக்கலாம். நம்முடைய பிளேட் தட்டுல நாலு வண்ணங்கள் இருக்கணும். அதாவது நான்கு பழ வகைகள், விதவிதமான பழங்கள் இருக்கணும், சாப்பிடணும். தினமும் ஐந்து நிமிடம் தியானம் செய்யணும். தினமும் உங்களை ஊக்கப்படுத்தும், உங்களுக்கு தன்னம்பிக்கையூட்டும் ஆறு பாடல்களை கேட்கணும். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் பழமொழி உங்களுக்கு தெரியும். அதனால குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஏழு நிமிடமாவது சிரிக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரத்துல மூணுல ஒரு பங்கு எட்டு மணி நேர தூக்கம் அவசியம். புத்தகங்கள், நல்ல புத்தகங்களை படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு புத்தகத்துல ஒன்பது பக்கங்களையாவது படிக்கணும். இன்னைக்கெல்லாம் படிக்கும் புத்தகம் எடுத்து படிக்கும் பழக்கமே இல்லாம போயிடுச்சு. இந்த ஒன்பது பழக்கங்களை அன்றாட நமது நடைமுறையில கொண்டு வந்தால் நல்லது. ராமகிருஷ்ணன் ஐயா, இதெல்லாம் முடியாததா? நமது உடல் நலனுக்காக கட்டாயம் இவற்றை கடைபிடிக்கணும். அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணீர் குடிக்க சொல்றாங்க. எந்த தண்ணீர் குடிக்கிறது? இப்போதெல்லாம் வீடுகளில் வாட்டர் ஃபில்டர் வச்சிருக்கிறாங்க. அதில் வடிகட்டி குடிக்கும்போது நல்லா தான் இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க, தண்ணீரில் இருக்கும் தாது பொருட்களும் சேர்ந்து வடிகட்டப்படுது, இயற்கையாக கிடைக்க வேண்டிய தாது பொருட்கள் கிடைக்காம போயிடுதுங்கிறாங்க. அப்படின்னா தண்ணீரை வடிகட்ட வேண்டாங்கிறீங்களான்னு ஓர் எதிர்கேள்வி மனசுல எழும். அதற்கும் இயற்கையான ஃபில்டர் நமது மண்பானை இருக்குன்னு ஒரு பதில் வருதே. இயற்கையாக கிடைக்கிற தண்ணீர் ரொம்ப நல்லது, அதை அப்படியே குடிக்கலாம். கிராமங்களில் ஆற்றுல தண்ணி வராத காலத்தில் ஊத்துக்குழி தோண்டி அதில் ஊறும் தண்ணியை மொண்டு ஊற்றி எடுத்துட்டு வருவாங்க. அது சுத்தமான தண்ணீர். மழை பெய்யும் போது அதை நேரடியாக பிடிச்சி குடிக்கலாம். மழை நீரை விட சுத்தமான தண்ணீர் வேற எதுவும் கிடையாது. பள்ளிக்கூடங்களில் அந்த காலத்துலலாம் குழாய் தண்ணீரை அப்படியே குடிச்சு தானே வளர்ந்தோம். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே கிடைச்சிது. ஆனால் நவீனம் என்ற பேரில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டோம், அல்லது நாம மாறிட்டோம். மண்பானையில் குடி தண்ணீரை ஊற்றி வைத்து ரெண்டுலேருந்து அஞ்சு மணி நேரம் கழிச்சு குடிச்சா தண்ணீரில் உள்ள எல்லா கெட்ட பொருட்களையும் மண்பானை உறிஞ்சிடுங்கிறாங்க. ராமகிருஷ்ணன் ஐயா, தண்ணீர் என்பது ஒரு வியாபார பொருளாயிடுச்சு இன்னைக்கு. மண்பானை வாங்கி வீட்டின் மூலையில கொஞ்சம் ஆத்து மணல் கொட்டி அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மண்பானையை அதில் வச்சு தண்ணீர் ஊற்றி வச்சிருவாங்க. அந்த தண்ணியை குடிச்சு பாருங்க, அமிர்தம். அந்த காலத்தில் அதில் கொஞ்சம் வெட்டி வேற கட்டி போட்டு வைப்பாங்க. அதனால் கிடைக்கிற மணம் குணம் இருக்கே, அற்புதம். இயற்கை சமாச்சாரங்களையெல்லாம் வேண்டாம்னு ஒதுக்கிட்டு நிறைய செயற்கை விஷயங்களுக்கு இடம் கொடுத்துட்டோம் நாமே. ஒரு உதாரணம் பாருங்க. மண்பானை தண்ணியை ஒதுக்கிட்டு ஃப்ரிட்ஜு குளிர்சாதன பெட்டிக்கு போனோம். பாட்டில் தண்ணியை வாங்கி குடிக்க ஆரம்பித்தோம். தண்ணியை குடிச்சிட்டு பாட்டிலை தூக்கி எரிஞ்சோம். அது மக்குமா? மக்காமல் நமது சூழலை பாதித்தது. இன்னும் பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்புறம் செப்பு தாமிர பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சு குடிக்கும் பழக்கம் இருந்தது. அதுவும் மறந்து போச்சு. கோயில்களில் தீர்த்தம் கொடுப்பாங்க. எதிலிருந்து? செப்பு பாத்திரம், செப்பு தேக்கரண்டியில். இதுவும் நாம் குடிக்கும் தண்ணீருக்கு சக்தியை கொடுக்குது. பழச மறக்க கூடாது இல்லையா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.